ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான பீட்ரூட் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அதுக்காக இங்கே ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ரெண்டையும் கலந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு எல்லாம் சேர்த்து கொஞ்சம் பொரியிற அளவு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதை வந்து நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதங்க விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா இதில் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸ் தக்காளியாக ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். இதில் கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து அரை டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தோன்னே கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்துக்கலாம். இந்த காய் வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவு வதங்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைய கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் பாதி அளவு வெந்து வரும். இப்போ பாருங்கள், எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டா அதில் இருக்க பச்சை வாடை போயிடும் நமக்கு. இதில் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்த அரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா கலந்துட்டு எடுத்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அளந்து சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப்பளவு அரிசி எடுத்திருந்தேன், அதுக்கு மூணு கப்பளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ கடைசியாக உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்தளவு வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். உங்கள் அரிசி எந்த அளவு வேகுமோ அந்த அளவு விசில் வச்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், சூப்பரான பீட்ரூட் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விட சிம்பிளாகவும் செஞ்சிடலாம், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது கூட நமக்கு ஆம்லேட்டு கூட வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்பளம் வடகம் கூட சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்துட்டு.